நீலவானம் சிரிக்குதே, வெண்ணிலா மழையுதே.
என்னம்மா அப்படியே கீழே உட்காந்துக்கிட்டீங்க, மேலே உட்காரலாம்ல?
இல்லை நிரஞ்சன், காலை தொங்க போட்டுக்கிட்டே உட்காந்துருந்தோம்னா கால் வலிக்கு. கீழேனா நல்லா காலை கீழே நீட்டி உட்காந்துக்கலாம், அதுக்கு தான்.
சரி சரி, அப்பப்போ வாக்கிங் போங்க. அம்மா நாளைக்கு சுசிலா பொண்ணு பார்க்க மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வராங்கன்னு சொன்னாங்களே, எத்தனை மணிக்கு நல்ல நேரம் எதுவும் பார்த்தீங்களா?
காலையில் 8 to 9 9 மணிக்கு வர சொல்லிடு. அவங்களுக்கே தெரியும், அவங்களே பார்த்து வந்துடுவாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஓ சரிம்மா சரிம்மா. ரம்யா எப்போ அந்த ஊர்லேருந்து?
சாயங்காலம் தான் வந்தேன் நிரஞ்சன்.
சொல்லியிருக்காம்ல, நான் வந்து கூப்பிட வந்திருப்போம்ல.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை, கேப் புக் பண்ண நானே கிளம்பி வந்துட்டேன். எனக்குன்னா வீடு தெரியாதா என்ன?
ரம்யா அதுக்குள்ளேயும் மழை மழைன்னு வளர்ந்துட்ட, இவ்வளோ பெரிய பொண்ணாயிட்டியே.
பிற மழை மழை வளர்ந்தா பையனாவ ஆக முடியும், நான் பொண்ணு தானே.
ஏய் என்ன என்னையே ஓட்டுறியா?
உன்னைய ஓட்டதுக்கு நீ என்ன ஆடா மாடா?
ஏய் பார்த்துக்கோ, என்னையவே கிண்டல் பண்ணுறியா? நாளைக்கு இந்த ஊரில் வெளியே கூட்டு போனோம்னா நான் தான் உன்னை கூட்டு போகணும், பார்த்துக்கோ.
ஏன் எனக்கு கால் இல்லையா? நடந்து போக மாட்டேனா நானு?
நடந்து போகலாம், அந்த ஊரில் எல்லா இடமும் எனக்கு தான் தெரியும்.
அப்பனா ஊர் சுத்திட்டே தான் அலையிற. அப்படி கேளு என் ராசாத்தி. பொறுப்பே இல்லை ரம்யா இவனுக்கு. ஒரே சுத்துமானம் தான், ஊரை சுத்திக்கிட்டே தான் அலையுதானே தவிர்த்து உருப்படியா ஒரு வேலை பார்க்க மாட்டேன்றான்.
அம்மா பிசாட்டி இருங்கம்மா.
சரி சரி, நான் உன்னை ஒன்றும் சொல்லலை.
சரி ரம்யா, காலேஜெல்லாம் முடிஞ்சுச்சா?
ஆ, காலேஜ்லாம் முடிஞ்சுச்சு நிரஞ்சன். இப்போ ஒரு ஜாப்புக்கு தான் ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கேன். பிசாட்டி ஃபாரின் ட்ரை பண்ணலாம்னு நினைக்கிறேன். தாயி ஃபாரின்லாம் போயிடாத, என் வீட்டுக்கு மருமகளாக வரணும் நீ, அதான் என் ஆசை. நீங்கள் வேற பிசாட்டி இருங்கத்தே, நான் இப்போ கல்யாணத்தை பற்றிலாம் யோசிக்கிற மாதிரி இல்லை. நான் கன்ஃபார்மாக ஃபாரின் போகலான்னு நினைக்கிறேன்.
ஏம்மா பிசாட்டி இருங்கம்மா, அவளுக்கு என்ன பிடிச்சிருக்கோ அதை அவள் செய்யட்டும்.
ஓ, எனக்கு தூக்கமாக வருது, நான் போய் தூங்குறேன்.
ஒருவேளை அம்மா நம்மளைத்தான் சொல்கிறாங்களோ, ரம்யாவை நமக்கு தான் கட்டி வைப்பாங்களோ? சரி ஓகே ரம்யா, எனக்கு கொஞ்சம் கடை கணக்கெல்லாம் எழுத வேண்டியிருக்கு, நான் போய் எழுதுறேன். பாய்
Bye, good night Niranjan.
Ramya சாப்பிட்டியா என்ன?
இல்லை அருண், இனிமேல் தான் சாப்பிடணும்.
ஆ நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து போய் சாப்பிட்லாம்.
எனக்கு இப்போ பசிக்கலை.
கம்பெனியாச்சும் கூட கொஞ்சம் சாப்பிட்றதுக்கு.
சரி வா போவோம்.
இந்த வாரேன். நேரமாயிடுச்சு, தட்டை மாற்றிக்கிடுவோமா? தாராளமாக மாற்றிக்கலாம். ஆனால் அதுக்கு முன்னாடி என்ன ஏதுன்னு பேசிக்கிடுவோம். பொண்ணுக்கு எவ்வளோ நகை போடுவீங்க என்ன ஏதுங்கிறத இப்போவே பேசிக்கலாம். அப்படியா, நகை போடணுமா? கண்டிப்பாக போடுவோம். அது என்ன ஏதுன்னு பேசுறது வரதட்சணை ஆயிருமே. வரதட்சணை வாங்குறது சரி கிடையாது. இந்த காலத்தில் யார் வரதட்சணை வாங்காமல் கல்யாணம் முடிக்கிறா சொல்லுங்கள்? பையனை நல்லா படிக்க வச்சிருக்கோம் அப்படிங்கும்போது ஏதாச்சும் எதிர்பார்க்கத்தான் செய்வோம். எதிர்பார்க்காம எப்படி கல்யாணம் முடிக்க முடியும்? எப்பா சும்மா இருங்கப்பா. உங்களுக்கு என்ன வேணும் ஏது வேணும்னு கேளுங்க.
பொண்ணுக்கு 50 பவுன் போடுவோம், பையனுக்கு ஒரு 5 பவுன் போடுவோம். அது போக உங்களுக்கு என்ன வேணும்னு கேளுங்க.
பையனுக்கு ஒரு கார் வாங்கி கொடுத்துருங்க, அவ்வளோதானே. எங்களுக்கு இருக்கிறது ஒரே தங்கச்சி, கார் தானே, நாளை காலையில் வாங்கிடுவோம். கல்யாணத்துக்கு அந்த கார்லேயே ரெண்டு பேரும் போகலாம். அந்த அளவுக்கு காரை புக் பண்ணி வச்சிடுறேன். போக வரதட்சணையாக பணமாக 3 லட்ச ரூபா கொடுத்துருங்க. அவ்வளோதானே, எங்களுக்கு இருக்கிறது ஒரே பொண்ணு, மகாலட்சுமிக்கு எவ்வளோ வேணுமோ கொடுக்கலாம். 3 லட்ச ரூபா தானே கொடுத்துருவோம். அதை கல்யாணம் முடியறதுக்கு முன்னாடியே கொடுத்துடணும்.
எப்பா, அந்த பொண்ணே மகாலட்சுமி மாதிரி இருக்கு, அந்த மகாலட்சுமிக்கு எதுக்கு காசு? காசெல்லாம் வேண்டாம் விடுங்க.
இல்லை இருக்கட்டும், கேட்டுட்டாங்க சபையில், கன்ஃபார்மாக கொடுத்தாகணும். நாங்கள் எங்கள் முறைக்கு அதை செஞ்சிடறோம். அப்போ எல்லாம் நல்லபடியாக முடிஞ்சு போச்சு. சாப்பாடு ரெடியாக இருக்குது, எல்லாரும் சாப்பிடுங்க. வேறு என்ன வேணுமோ கூச்சப்படாமல் கேட்டு வாங்கி சாப்பிட்டு போங்க. சரி, அடுத்து என்ன, கல்யாணம் தான். சரி வாங்க எல்லாரும் போய் சாப்பிட்லாம்.
மித்ரன், பொண்ணுகிட்ட பேசணும்னா போய் பேசிட்டு வா. ஆமா மாப்பிள்ள, போய் பேசணும்னா பேசிட்டு வாங்க.
ஆ சரி தே.
சரி எல்லாரும் வாங்க, மச மசம் நின்றுக்கிட்டு இருந்தா எப்படி?
சரிடி சுசிலா, நீ மாப்பிள்ளைகிட்ட பேசிட்டு வா, வெக்கப்படாம பேசிட்டு வா, நான் போயிட்டு வரேன். ஏய், இருடி, கம்பெனிக்கு நில்லுடி, வெக்கப்படாதடி, இப்போ சாப்பாடு தான் முக்கியம், நீ பேசிட்டு வா.
சுசிலா, எங்கள் தாத்தா கொஞ்சம் நகை அதிகமாக எதிர்பார்த்தாருன்னு நீ எதுவும் வருத்தப்படாத. உனக்கான நகை தானே, நீ போட்டு வர்றது போட்டு வரலாம். ஏன்னா சபையில் நான் ஒன்றும் சொல்ல முடியாது பார்த்தியா?
அது எனக்கு தெரியுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. எங்கள் வீட்டில் எல்லாமே செஞ்சுருவாங்க. எனக்காண்டி எங்கள் அண்ணன் என்ன வேணால் செய்வார். காசு பணம் நகைலாம் ஒரு பெரிய பிரச்சனையே இல்லை எங்கள் வீட்டில்.
அப்போ சரி, உங்களுக்கு பிரச்சனை இல்லைனா ஓகே. உங்களுக்கு பிரச்சனை இருந்தால் நீ கொஞ்சம் கம்மியாக போட்டு வந்தாலும் எனக்கு அதை பற்றி பிரச்சனை இல்லை.
சரி வாங்க போய் சாப்பிட்லாம்.
கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணு, அவங்களாம் சாப்பிட்டு முடிச்சுட்டு வரட்டும். நம்ம ரெண்டு பேரும் தனியாக போய் உட்காந்து சாப்பிடலாம்.
ஓ அப்படி வரீங்களா? சரி ஓகே. அப்போ நம்ம அது வரைக்கும் நின்று பேசிக்கிட்டு இருக்கலாம். அவங்க சாப்பிட்டு வரட்டும், அதுக்கடுத்து நம்ம போய் சாப்பிட்லாம்.
இந்த சேலையில் நீ பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக இருக்க.
நீங்களும் அந்த ட்ரெஸ்ஸில் பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கீங்க.
ஆமாம், ப்ளூ கலர் தான் சேரீ எடுத்திருந்த, ஏன் அதை கட்டலை?
அது வந்து நீங்கள் சொன்னால் தப்பாக எடுத்துக்கூடாது.
பரவாயில்ல சொல்லு, நான் தப்பாலாம் எடுத்துக்கிட மாட்டேன்.
அன்னைக்கு நம்ம கல்யாணத்தில் பிரச்சனை வந்துச்சு இல்லையா?
ஆமாம்,
அப்போ அம்மா அன்னைக்கு எடுத்த துணியை வேற ஆளுக்கு கொடுத்துட்டாங்க, வீட்டு வேலைக்காரிக்கு கொடுத்துட்டாங்க.
அவ்வளோ காஸ்ட்லியானது வீட்டு வேலைக்காரி கொடுத்துட்டாங்களா?
ஆமாம், கோவத்தில் அப்படி பண்ணிட்டாங்க.
பரவாயில்ல, கோவத்தில் கொடுத்தாலும் கூட 15,000 ரூபா கூட சேலையை ஒரு வீட்டு வேலைக்காரி கொடுக்கணும்னா உங்கள் அம்மா மனசு பெரிய மனசு தான்.
கூட இதை நீங்கள் தப்பாக எடுத்துக்கிடுவீங்கன்னு நினச்சேன்.
சேச்சா அப்படிலாம் இல்லை, இருந்தாலும் ஒரு 15,000 ரூபா சேலையை ஒரு வீட்டு வேலைக்காரிக்கு கோவத்துலனாலும் கொடுக்கணும் இல்லையா? இந்த மனசு யாருக்கு வரும் சொல்லு? அவங்க தூர போட்டிருக்கலாம், எரிச்சிருக்கலாம், அப்படிலாம் செய்யாமல் வீட்டு வேலைக்காரி கொடுத்தாங்கல்ல, அவங்க மனசு உண்மையிலேயே ரொம்ப கிரேட்.
ஆமாங்க, எங்கள் அம்மா ரொம்ப நல்லவங்க.
சார் அந்த சேலை இருந்துச்சுன்னா இன்றைக்கி ரெண்டு பேரும் நம்ம ரெண்டு பேரும் மேட்சாக இருந்திருக்கும்.
பரவாயில்ல, கல்யாணத்துக்கு ரெண்டு பேருக்கும் மேட்சாக எடுத்துருவோம். சரி வாங்க, எல்லாரும் சாப்பிட்டு வந்துட்டாங்க, நம்மளும் போய் சாப்பிடலாம்.
ஓகே சுசீலா, வா போகலாம்.
ரொம்ப நல்ல மனுஷனா இருக்காரு, பரவாயில்ல. நமக்கு இப்படிப்பட்ட மாப்பிள்ளை கிடைச்சதுக்கு நம்ம ரொம்ப கொடுத்து வச்சிருக்கணும்.
தப்பா காலை கீழே நீட்டி உட்காந்தா தான் ரொம்ப சுகமாக இருக்குது. ஐஸ்வர்யா, ஐஸ்வர்யா.
என்னங்க எதுக்கு கத்திக்கிட்டே இருக்கீங்க? என்ன கூப்பிட்டீங்க சொல்லுங்க.
அது ஒன்றும் இல்லடி, பொண்ணுக்கு ஒரு நல்ல வரன் அமைஞ்சிருக்கு, அதான் பேசுவோன்னு பார்த்தேன். நாளைக்கு ஜோசியரை வர சொல்லியிருக்கேன், இவளுக்கு உடனே கல்யாணம் முடிக்கணும்.
என்னம்மா அப்பா என்ன சொல்றாரு? உனக்கு ஒரு நல்ல மாப்பிள்ளை பார்த்துருக்காராம். ஓ அப்படியா?
ஏண்டி அவளே சாக்காகல, நீ எதுக்கு இப்படி சாக்காகிற?
இப்போ அவளுக்கு என்ன அவசரம்?
உங்கள் அண்ணன் பொண்ணுக்கு நிச்சயதார்த்தம் முடிஞ்சிச்சு தெரியும்ல?
சரி இப்போ அதுக்கு என்ன?
அவனே அவன் பொண்ணுக்கு நிச்சயதார்த்தத்தை முடிச்சிட்டான். நானும் என் பொண்ணுக்கு ஒரு நல்ல பையனை பார்த்து இந்த ஊரே மெச்சிற அளவுக்கு ஜாம் ஜாம்னு முடிப்பேன். உங்கள் அண்ணனுக்கு நான் என்ன குறைஞ்சவனா என்ன?
ஏங்க உங்க பொண்ணு கல்யாணம் முடிக்கணும்னா முடிக்க வேண்டியதானே, அவர் கூட ஏன் போட்டி போட்டுக்கிட்டு இருக்கீங்க?
அப்படி தாண்டி போடுவேன். அவனெல்லாம் என்னை படுத்தின அசிங்கத்துக்கு நான் இப்படித்தான் செய்வேன்.
ஏங்க நீங்க என்ன செஞ்சா என்ன? அது என்ன அவருக்கு தெளிவா போகுது. இப்போ எதுக்கு அவசர அவசரமா நம்ம பொண்ணு வாழ்க்கையை கெடுத்துறாங்க?
அதெல்லாம் கெடுக்க மாட்டேன், ரொம்ப நல்ல மாப்பிள்ளையாக தான் பார்த்துருக்கேன். நீ ஒன்றும் கவலைப்படாத, நாளைக்கு ஜோசியர் வருவார். சரி, எனக்கு ப்ரெஷர் மாத்திரை எடுத்து வச்சிட்டியா? நான் போய் சாப்பிட்டு தூங்க போகிறேன்.
வச்சிட்டேன் வச்சிட்டேன். ஏண்டி வெண்ணிலா, உங்க அப்பா உனக்கு மாப்பிள்ளை பார்த்துருக்கேங்காரு, நீ என்னன்னா ஷாக் ஆகாம நீ வாட்டுக்கு அசால்ட்டா இருக்க? ஏம்மா நீ எதுக்கு கவலைப்படுற? ஏண்டி நிரஞ்சனத்தான் கட்டுவேன் கட்டுவேன்னு சொல்லி சுத்திக்கு இருந்த, இப்ப என்னன்னா திடீர்னு மனசு மாறிட்டியா என்ன? அம்மா வெயிட் பண்ணுவா, அண்ணன் மகனத்தான் கட்டுவேன், அதெல்லாம் அந்த மாற்றம் இல்லை, நான் நிரஞ்சனத்தான் கட்டுவேன். பின்ன இவர் சொல்லும் போது நீ ஒரு வார்த்தை கூட சொல்லாம அமைதியா இருக்க. அம்மா அவர் மாப்பிள்ளைய கூட்டு வரட்டுமா முதல்ல, எப்படி ஓட விடுறேன்னு மட்டும் பாரு. ஏண்டி இப்படி அசால்ட்டா பேசுற, ஓட விட்டுற முடியுமா என்ன? அதெல்லாம் முடியும் முடியும், கொஞ்சம் வெயிட் பண்ணு.
சரி விடு, நாளைக்கு அவர் யாரைத்தான் கூட்டு வராருன்னு பார்ப்போம். அவர் எத்தனை பேரை கூட்டு வந்தாலும் சரி, எனக்கு நிரஞ்சன் தான் மாப்பிள்ளை. நான் அவர் தான் கல்யாணம் பண்ணுவேன், அதுல எந்த மாற்றமும் இல்லை. இப்படி சொல்லிட்டு ராசாத்தி. சரி நான் போயிட்டு வரேன், நீயே கவலைப்படாத போது நான் ஏன் கவலைப்பட போறேன். வர பிரச்சனையை பாரு பார்ப்போம்.
என்ன ஜோசியரே, ஜாதக பொருத்தம் பார்த்தீங்களா இல்லையா? தர்மலிங்கம், ஜாதக பொருத்தம்லாம் பார்த்தேன், நல்லா தான் இருக்கு. ஆனால் ஒரு பிரச்சனை இருக்கு. பிரச்சனையா? என்ன பிரச்சனை இருக்கு? உங்கள் பொண்ணு ஜாதகத்தில் தோஷம் இருக்கு. ஒரு வருஷம் ஆகும் உங்கள் பொண்ணுக்கு கல்யாணம் முடியறதுக்கு. ஒரு வருஷமா? அவ்வளோ நாள்லாம் வெயிட் பண்ண முடியாது ஐயா. நம்மளா எடுத்தோம் கவுத்தோம் எதுவும் செய்ய முடியாது இப்போதைக்குல. உடனே ஏதாவது செஞ்சோம்னா நமக்கு தான் ஏதாச்சும் பின்விளைவுகள் ஏற்படும். என்ன பின்விளைவுகள் வந்தாலும் சரி, அதை பற்றிலாம் நான் கவலைப்படுறதா இல்லை. நான் கன்ஃபார்மாக எனக்கு பொண்ணு கல்யாணம் முடிச்சே ஆகணும். ஐயா, பொண்ணோட அப்பாவுக்கு உயிருக்கே ஆபத்துன்னு வருது, பார்த்துக்கோங்க. நான் சொல்ல வேண்டியதை சொல்லிட்டேன். என்னது, பொண்ணோட அப்பா நான் தானே, ஏன் உயிருக்கே ஆபத்தா? அப்படியா? அப்பனா பெரிய ஆளுக்கு நீங்கள் சொல்கிறீங்க. அதே மாதிரி ஒரு வருஷம் கழிச்சு வச்சுக்கலாம். சரி, அப்பனா நான் வரட்டுமா? சரி சரி, போயிட்டு வாங்க ஜோசியரே. ஏன்டி இப்படி இழிச்சிக்கிட்டு இருக்க?
என்னங்க நேத்தே நான் சொன்னேன்ல, நீங்க கேட்டீங்களா என் பேச்ச? இப்போ உங்க உயிருக்கு ஆபத்துன்னு உடனே ஒரு வருஷம் ஆகட்டுங்க.
அடியே, என் உயிருக்கு ஆபத்து வர்றதை பற்றிலாம் நான்லாம் பயப்பட மாட்டேன். உனக்கு தெரியுமில்ல என்னை பற்றி. நான் சரி பெரிய மனுஷன் சொல்கிறாரே அப்படின்னு நினச்சி சரி ஒரு வருஷம் ஆகட்டும்னு சொன்னா,
ஏங்க உங்களை பத்தி எல்லாம் எனக்கு தெரியும்.
இப்போ நீ பெசாட்டி போறியா, என்கிட்ட வாங்க போறியா?
சரி நான் போறேன். எப்படியோ நான் நினைச்சது நடந்துருச்சு.
செத்த நேரத்தில் இந்த ஜோசியர் நம்மளை பயமுறுத்தி விட்டாரே. நம்ம உயிருக்கே ஆபத்துங்காரு. ஏற்கனவே ப்ரெஷரு சுகருன்னு ஏகப்பட்ட பிரச்சனை இருக்குது. அது வாட்டுக்கு உயிருக்கு ஆபத்தாயிருச்சுன்னா ஒரு வருஷம் ஆகட்டும் பார்ப்போம்.
என்னம்மா ரொம்ப சந்தோஷமா இருக்க மாதிரி தெரியுது. ஆமாண்டி, இப்போ ஒரு காமெடி நடந்துச்சு, அதான் நினைச்சு சிரிச்சுக்கிட்டு இருக்கேன். என்ன காமெடின்னு சொல்லுமா, நானும் உங்க கூட சேர்ந்து சிரிப்போம்ல. ஒண்ணுமில்ல, இப்ப ஜோசியர் வந்தாரு. சரி பொண்ணுக்கு ஒரு வருஷம் கழிச்சு தான் கல்யாணம் முடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டாரு. சரி இதுல என்ன காமெடி இருக்கு? அப்பா மாட்டவே மாட்டேன்னாரு, ஆனா அவர் உயிருக்கு ஆபத்துன்னு சொன்ன உடனே ஒரு வருஷம் ஆகட்டும்னு சொல்லிட்டாரு. சரிடி வரையா, அந்த சூப்பர் மார்க்கெட் வரைக்கும் போயிட்டு வந்துடலாம். சரிம்மா, எனக்கும் கொஞ்சம் திங்ஸ் வாங்க வேண்டியிருக்கு. சரி வா போலாம். அப்படியே அப்பாவுக்கு போனை போட்டு நிச்சயத்தம்மா எப்படி சிறப்பா முடிஞ்சான்னு கேட்கணும். இரு, அப்பாவும் சூப்பர் மார்க்கெட்டுக்கு வர சொல்றேன். சரி சரி, கால் பண்ணி வர சொல்லுமா.